Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த கல்யாணக்கார வீட்டிலலாம் வாழைக்காய் ஒன்று ஒன்று இலையில வச்சுட்டு போவாங்க பாருங்க சாம்பார் சாதத்துக்கு. அந்த வாழைக்காய் மட்டும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த வாழைக்காய் கலையரசியம்மா வீட்டில் செய்யலான்னு முடிவு பண்ணி ரெண்டு வாழைக்காய் பெரிய வாழைக்காய் வாங்கிட்டு வந்து அரை அரை சைஸுக்கு தாங்க தோலை சீவணும். தோலை ஒட்ட சீவக்கூடாது. மேலோட்டமாக சீவிட்டு வாழைக்காயை ரெண்டாக நறுக்கி அதை சைடு சைடாக சைடு சைடாக ஒரு மீடியம் சைஸு கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுட்டாங்க. அப்புறம் ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு இந்த வாழைக்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு கல் உப்பு போட்டு இந்த வாழைக்காய் பூராத்தையும் உள்ளே இறக்கி விட்டு அடுப்பை நல்லா ஹையில் வச்சுட்டு டக்குன்னு அமர்த்திடணும். அது சூடு ஏறினோடனே வெந்துடும். சரியா? அரைப்பதம் வெந்திருந்தாலே போதும். தண்ணியை வடிச்சிட்டு அவங்கள ஆற வச்சுட்டு வேற ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள், சாதா மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவைப்பட்டால் மட்டும் உப்பு. ஏன்னா நம்ம உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம், அதனால் உப்பு தேவைப்பட்டால் மட்டும் போட்டுட்டு இதிலே கொஞ்சமாக தண்ணியை தெளித்து இந்த மீன் வறுவலுக்கெல்லாம் மசாலா ரெடி பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கணும். சரியா? வாழைக்காய் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு மசாலா தேவை. அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா ஐட்டத்தையும் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக தண்ணியை தெளித்து பெசரி வச்சுக்கிட்டு அந்த வாழைக்காய் உள்ளே இறக்கி விட்டு பெசரு பெசருன்னு பெசரி அவங்கள தூக்கி ஒரு பக்கத்தை வச்சுட்டு டீயை குடிச்சிட்டு வந்துடுவோம். டீயை குடிச்சிட்டு வந்துட்டு வாழைக்காய் வறுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஊறினாங்கன்னா அந்த மசாலா நல்லா பிடிச்சிக்கும் போயிட்டு. அப்புறம் ஒரு வாணலி வச்சு ஆயில் ஊற்றி பட்டை, சோம்பு, அந்த கிராம்பு, இலை, தழை எல்லாத்தையும் போட்டு விட்டுட்டு அவங்க நல்லா படபடபடன்னு பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் அதில் என்ன சேர்க்க போகிறேன்னா, கொஞ்சமாக இருக்கிற வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சம் சின்ன சைஸு தக்காளி. அவங்களெல்லாம் சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவங்களெல்லாம் உள்ளார இறக்கி விட்டு ஒரு வதக்கு வதக்கு நல்லா வதக்கிக்கணும். நல்லா எண்ணெயிலே அவங்க வதங்கிட்டாங்கன்னா வாழைக்காய் ஏற்கனவே வந்து அரை வேக்காடு வேறு வெந்துட்டாங்க, அது வாய்வு வேறு. அதனால் ஒரு 5-6 பூண்டு பல்லையும் தட்டி அந்த எண்ணெயில் சேர்த்துங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு டேஸ்ட்டுக்கு இந்த வாய்வை விரட்டணும்ல, அதுக்காக பூண்டு பல்லையும் சேர்த்து விட்டு நல்லா எல்லாத்தையும் வதக்கிட்டு வாழைக்காய் ஃபுல்லாக உள்ளே இறக்கி விட்டு தட்டை போட்டு மூடி சிம்முலேயே வச்சு வச்சு கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு வாட்டி கரண்டியை வச்சு லைட்டாக அப்படி உடையாமல் இப்படிக்கா அப்படிக்கான்னு கிண்டி எடுத்துன்னு வச்சுக்கோங்க. பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. சாம்பார் குச்சி சாப்பிட்டோம், செம்ம டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.